சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பரம். ADVAITA 786 அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சமையலறையில் நாம் சில விஷயங்களை செய்யணும். அப்படி செய்தாதான் அது நமக்கு லக்ஷ்மிகரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாம் கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிகிட்ருப்போம். அதற்கு உண்டான அந்த கஷ்டத்தை வரவழைத்து கொள்வதற்கான அத்தனை விஷயங்களையும் நாமே செய்வோம். ஆனால் அது நமக்கு தெரியாது. அது ஸ்லோ பாய்சன் மாதிரி நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அவற்றை நாம் ஓரளவுக்கு சரி செய்து கொண்டால் நிச்சயமாக லக்ஷ்மிகரம் என்பது ஏற்படும். ஒரு வீட்டில் ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்னு கேட்டால் இரண்டு இடங்கள் உண்டு. ஒன்று சமையலறை, மற்றொன்று பூஜையறை. பூஜையறை மற்றொன்று சமையலறை, இப்படி கூட நாம் சொல்லலாம். இந்த இரண்டு இடத்திலேயும் நாம் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தாயாரின் அனுகிரகம் என்பது நமக்கு ஏற்படும். எப்பொழுதுமே அக்னி அப்படின்னு சொன்னால் நாம் ஹோமம் வளர்த்து தான் அக்னியை வரவழைச்சி வணங்கணும்னு கிடையாது. ஹோமம் செய்கின்றவர்கள் நித்திய அக்னிஹோத்திரிகள்னு சொல்லுவாங்க, அவங்க செய்வாங்க. நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாமும் அந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கோம். தினந்தோறும் அடுப்பை மூட்டி சமையல் செய்கிறோம், இந்த மாதிரியெல்லாம் செய்கிறோம். அப்போது அந்த அக்னி அப்படின்றது தெய்வத்தினுடைய சொரூபம். அக்னி இருந்தால் தான் எல்லாத்துக்குமே. இப்போ நாம் சாப்பிட்டது ஜீரணமாகணும் அப்படின்னா உள்ளே ஒரு ஜடராக்னி அப்படின்னு சொல்லுவாங்க, அது இருக்கணும். அதே மாதிரி பயிர்கள் நல்லா செழித்து வளரணும் அப்படின்னா சூரிய பகவான் வரணும். அப்படி வந்தாதான் அந்த பயிர்களெல்லாம் செழிக்கும். அதே மாதிரி அக்னி இருந்தால் தான் சமையல் செய்து நம்மால் சாப்பிட முடியும். அப்போது இந்த ஐஸ்வர்யம் நமக்கு எதன் மூலம் வருது அப்படின்னா அக்னியின் மூலம் தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹோமங்கள் வளர்த்து அந்த ஹோமத்தில் நாம் கொடுக்கக்கூடிய ஹாவுதிகளை அந்த அக்னி பகவான் அந்தந்த தெய்வங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பார். இப்படி அக்னி என்பது பிரதானமானதாக இருக்கு. அதில் சமையலறையில் நாம் அக்னியை வர வச்சு தான் சமையல் செய்கிறோம். அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா குளிச்சுட்டு தான் சமையல் செய்யணும். உடனே நமக்கு ஒரு டவுட் வரும், அப்போ டிஃபன் குளிக்காமல் செய்யலாமா அப்படின்னு. குளிச்சுட்டு தான் அந்த கேஸ் அடுப்பையே தொடணும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் காஃபி, டீ, வெந்நீர் வச்சுக்கிறது, இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன வேலைகளை குளிக்காமல் கூட பண்ணிக்கலாம். ஆனால் டிஃபன் செய்வது, சாப்பாடு செய்வது, இரவில் சமைப்பது, இது எல்லாமே நம்ம குளித்த பிறகுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது அறிவியல் ரீதியாக கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம தூங்கி எழுந்து நிர்மாலியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உடல்ல தேவையில்லாத கழிவுப் பொருட்கள் எல்லாமே நாம் தூங்கி எழுந்த உடனே அந்த தூக்கத்தில் நமக்கு எல்லாமே வந்திருக்கும். அதோடையே நாம் சமையல் செய்யும் போது அந்த சமையல் அந்த அளவுக்கு ஆரோக்கியமானதாக இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் புற தூய்மை என்பது மிகவும் முக்கியம். இப்படி அறிவியல் ரீதியாக கூட நாம் இதை எடுத்துக்கலாம். ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா குளிச்சுட்டு தான் அக்னியை தொடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் குளிச்சுட்டு சமையல் வந்து செய்வது ரொம்ப சிறப்பு. அந்த குளிச்சுட்டு முன்னாலே கேஸ் அடுப்பை நல்லா தொடச்சி வச்சுட்டு மறுநாள் வந்து அந்த கேஸில் கொஞ்சம் கோலத்தை போட்டுட்டு, முன்காலங்களெல்லாம் நல்ல சாணம் போட்டு மெழுகி கோலம் போட்டு வச்சுடுவாங்க முன்னாள் நைட்டு. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுடுங்க. காலையில் எழுந்து நீங்கள் வந்து அழகாக அந்த கேஸில் வந்து குளிச்சுட்டு சமையல் செய்யுங்க. இதுவே ஒரு பேசிக்கான விஷயம். இதன் மூலமாகவே மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் ஏற்படும். குளிச்சு நாம் செய்த அந்த சமையல் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் சுவாமிக்கு தினம்தோறும் நைவேத்தியம் வைக்கும்போது அதைவிட சிறந்தது வேறு ஒன்றும் கிடையாது. இப்படி கிரமமாக நாம் செய்து கொண்டு வந்தாலே ஸ்திரமான லக்ஷ்மி நிவாசம் என்பது நிச்சயமாக இருக்கும். அதனால் எல்லாருமே இந்த முறையை கடைபிடிச்சு உங்களுடைய செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டினுடைய செல்வ வளம் உங்கள் கையில் தான் உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை தேடி வரேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.